வசுமதி குறு நாவல் அத்தியாயம் ஒன்று. ஊரே மெச்சும்படியாக வசுமதியின் திருமணத்தை சாந்தி சங்கர், அதாவது வசுமதியின் அப்பா அம்மா நடத்தி வைத்தனர். வசுமதி வீட்டில் செல்லமாய் வளர்க்கப்பட்ட செல்லப்பெண். ஒரே மகள் என்பதால் மிகுந்த செல்லம் கொடுத்து எந்த வேலையும் செய்து பழக்கப்படுத்தாமல் வளர்த்துவிட்டனர் சாந்தியும் சங்கரும். வசுமதி வாழ்க்கப்பட்ட குடும்பம் வசுமதிக்கு நேரெதிரானது. அவர்கள் வீட்டில் வசுமதியின் கணவர் ராம்சரண் தான் மூத்த பிள்ளை. அதற்கு பின் இளையவர்கள் மூன்று ஆண் பிள்ளைகள் உள்ளனர். வசுமதியின் கணவர் Ramcharan B E computer science முடித்துவிட்டு ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலையில் உள்ளார். அவர் வசுமதி வாழ்க்கைப்பட்டு வந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. வசுமதி வீட்டில் செல்லமாக வளர்ந்த பெண் என்பதால் இங்கே நேரெதிராக வேலை வேலை என்று அனைவரும் வேலை வாங்கினர் வசுமதியை. அது மட்டும் இல்லாமல் அது சரியில்லை இது சரியில்லை என்று குறை கூற ஆரம்பித்தனர். ராம்சரணின் தம்பிகள் கரண், சுமன், கோபி மற்றும் ராம்சரணின் அப்பா அம்மா மங்கை மற்றும் மகேசன். கரண் எனக்கு இட்லி தான் பிடிக்கும் என்பான். சுமனோ எனக்கு மேகி நூடுல்ஸ் செஞ்சு கொடுங்க அண்ணி என்பான். கோபியோ எனக்கு தோசை தான் பிடிக்கும் என்பான். இவர்களுடன் ஒவ்வொரு ஐட்டமாக செய்து செய்து போராடியே களைத்து போனாள் நம்முடைய நாயகி வசுமதி. அவர்கள் மாமனார் மாமியாரோ அதைவிட ஒரு படி மேலாக இருந்தன. தண்ணி சூடு பண்ணி கொண்டு வந்து வைமா என்பார் அவருடைய மாமனார் மகேசன். சூடாக கொண்டு போய் வைத்தால் என்னம்மா இவ்வளோ சூடாக இருக்கு என்பார். கொஞ்சம் வெதுவெதுப்பாக எடுத்து போய் வைத்தால் என்ன இப்படி தண்ணி ஆறிப்போய் கிடக்கு என்பார். ஆக முற்றிலும் குறை சொல்லியே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆக மொத்தத்தில் வசுமதிக்கு தன்னுடைய வாழ்க்கை இரண்டே மாதங்களில் அலுத்து போய்விட்டது. என்னடா இது திருமண வாழ்க்கை என்றாகிவிட்டது வசுமதிக்கு. அத்தியாயம் இரண்டு. வசுமதி தன் அம்மாவுக்கு ஃபோன் செய்தாள். அம்மா அம்மா இங்கே எப்படி தெரியுமாம்மா இருக்குது, எப்போ பார்த்தாலும் வேலை வேலை அப்படின்னு இருக்குமா. அங்கே நான் எவ்வளோ ஜாலியாக இருந்தேன், ஆனால் இங்கே அப்படி இல்லைம்மா. நாலு வகையான டிஃபன் செய்ய வேண்டியதாக இருக்குமா. அது செஞ்சாலும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா என்பாள். உடனே வசுமதியின் அம்மா, ஒரு நாலு நாள் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு இங்கே வந்துட்டு போடி, உனக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக இருக்கும், அங்கே ஏன் மாங்கு மாங்குன்னு இருந்து தொலைக்கிற, இங்கே வந்துட்டு போ என்பாள் அவள். சரிம்மா நான் கேட்டு பார்க்குறேன் என்று வசுமதி சொன்னாள்.
ராம்சரண் மாலை அலுப்பாக வீடு வந்து சேர்ந்தான். மாலை காஃபி போட்டு கொடுத்துவிட்டு பேச்சை ஆரம்பித்தாள் வசுமதி. என்னங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும் என்றாள். என்ன சொல்லு என்றான் அவன். இது மாதிரி எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேங்க ஒரு நாலு நாள் என்றாள். வீட்டுக்கா? வீட்டுக்கு எதுக்கு இப்போ? இப்பெல்லாம் போக முடியாது வீட்டுக்கெல்லாம். இங்கே இருக்க வேலையெல்லாம் யார் பாப்பா? தம்பிங்களெல்லாம் யார் கவனிச்சுப்பா? அப்பா அம்மாவை யார் கவனிச்சுப்பா? வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறையே, இப்போ ஒன்றும் அவசரமான வேலை இல்லை, ரொம்ப முக்கியமான ஏதாவது விசேஷம் வந்தால் மட்டும் போ, இல்லைன்னா போகாதே என்று ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டான் ராம்சரண். வசுமதிக்கு ஒரே கவலையாக போய்விட்டது. என்னடா இங்கே வந்து நாம் அகப்பட்டு விட்டோம் என்ற மாதிரி தோன்றிவிட்டது அவளுக்கு. வீட்டுக்கு கூட விடமாட்டேன் என்கிறார்களே, அங்கு போனாலாவது சிறிது நிம்மதியாக இருந்துவிட்டு வரலாம் என்று நாம் எண்ணினோமே, நம் எண்ணத்தில் ஒரு ஆயிரம் கூடை மண்ணை அள்ளி போட்டு விட்டாரே இந்த ராம் என்று எண்ணி எண்ணி கோபம் கொண்டாள் வசுமதி. வசுமதிக்கு அந்த வீட்டில் டிவியை கூட தன் இஷ்டப்படி பார்க்க முடியாது. கொழுந்தனார்கள் இருக்கிற வரைக்கும் அவர்கள் ஒரு ஒரு சேனலாக மாற்றிக்கொண்டு இருப்பர். அவர்கள் காலேஜுக்கு போன பிறகு மாமியார் தனக்கு விருப்பப்பட்ட சேனலை வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டு இருப்பார். தனக்கு விருப்பப்பட்ட சேனலை கூட பார்க்க முடியவில்லையே என்று எண்ணி எண்ணி குமைவாள் வசுமதி. அத்தியாயம் மூன்று. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வசுமதி ஒரு பிளான் செய்தாள். தன் அம்மாவுக்கு ஃபோன் செய்து, அம்மா அப்பாவை அவருக்கு ஃபோன் பண்ண சொல்லி சொல்லுமா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல சொல்லு, அப்போ தான் என்னை விடுவாங்க என்று ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு தன் அம்மாவிடம் ஒப்புவித்தாள் அவள். இந்த மாஸ்டர் பிளானுக்கு அவர் அம்மாவும் சம்மதித்தாள். தன் மகள் தன் வீட்டுக்கு வருவாள், சில காலம் தங்கி ஓய்வெடுத்து செல்வாள் என்று இந்த பிளானுக்கு சம்மதித்தாள் அவளுடைய அம்மா. ஆனால் அவருடைய அப்பா ஒத்துக்கொள்ளவே இல்லை. இப்படியெல்லாம் ஏமாற்றக்கூடாது மாப்பிள்ளைய என்று சொன்னார்கள். இல்லைங்க, அவங்க விடவே மாட்றாங்க வீட்டுக்கு, அதனால் இப்படி தாங்க செய்யணும், அதனால் நீங்கள் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொண்ணை முதல் நம்ம வீட்டுக்கு வரவழைங்க என்று கூறினாள் வசுமதியின் தாயார். வசுமதியின் அம்மாவின் நச்சரித்தலை அவர் அப்பாவால் தாங்கவே முடியவில்லை. ஸோ நச்சரித்தல் தாங்காமல் கடைசியில் ராம்சரனுக்கு ஃபோன் செய்து, இது மாதிரி மாப்பிள்ளை உங்கள் அத்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பத்து நாள் வசுமதியை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைங்க மாப்பிள்ளை என்று கூறினார். ராம்சரனும் வேறு வழியின்றி சரி மாமா அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டான். மாலை ராம்சரண் வீட்டுக்கு வந்ததும் ஏதாவது நல்ல செய்தி சொல்வாரா என்று அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் வசுமதி.
அவனும் காஃபி குடித்து முடித்த பிறகு, வசுமதி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ, ஒரு பத்து நாள் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வா, உங்கள் அம்மாவுக்கு ஏதோ உடம்புக்கு முடியலையா, கொஞ்சம் போய் பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வா என்று சொன்னார். உடனே ஒரே குஷியாகிவிட்டது வசுமதிக்கு. ராம்சரணின் அம்மா, என்னடா அவளை ஊருக்கு அனுப்புறியா, பத்து நாள் அனுப்புறியா, இங்கே இருக்க வேலையெல்லாம் யாருடா பாப்பா என்று சொன்னாள். என்னம்மா அவள் வரத்துக்கு முன்னாடி நீ தானம்மா பார்த்துட்டு இருந்த, நீயே பாருமா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது நம்ம அனுப்பி வைக்காமல் இருக்க முடியுமாம்மா, நீ தான் இனிமேல் பார்க்கணும் ஒரு பத்து நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி என்று கூறினான். சரிடாப்பா, என்னவோ செய் உன் விருப்பப்படி என்று கூறினாள் வசுமதியின் மாமியார். வசுமதியை அன்று காலை தன் அலுவலகம் செல்லும்போது அவளையும் ஏற்றிக்கொண்டு தன்னுடைய மாமியார் வீட்டில் இறக்கிவிட்டான் ராம்சரண். பார்த்து அம்மாவை பார்த்துக்கோ, எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிறதால நான் போயிட்டு வரேன் என்று கூறி வீட்டுக்கு வெளியிலேயே இருந்து அப்படியே கிளம்பி விட்டான் ராம்சரண். அத்தியாயம் நான்கு. என்னடி மாப்பிள்ளை வந்தார், வெளியிலேயே விட்டுட்டு போயிட்டாரு, உள்ளே வந்து பேசிட்டு போகணும் அப்படின்னு தெரியாத அவருக்கு, இது கூட தெரியாத இங்கிதம் தெரியாத மனுஷனாக இருக்காரு என்று கூறினாள் வசுமதியின் தாய். தன் புலம்பல்களை வசுமதி தொடங்கிவிட்டாள். அம்மா, நான் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், அங்கே ஒரு சந்தோஷமும் எனக்கு இல்லைம்மா, எப்போ பார்த்தாலும் வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்கம்மா, நாலு டிஃபன் செய்ய சொல்கிறாங்க, சாம்பார் ரசம் அது இதுன்னு பத்து வகையான கறி வகை செய்ய சொல்கிறாங்கம்மா, அவங்க வீட்டில் அடிக்கடி ஃபிஷ்ஷு சிக்கன் மட்டனுன்னு எடுத்துக்கிட்டே இருக்காங்கம்மா, வேலை செஞ்சு வேலை செஞ்சு எப்படா அங்கேருந்து தப்பிப்போம் அப்படின்னு ஆயிடுச்சுமா எனக்கு என்று புலம்பி தீர்த்தாள். அப்படியாடி அப்படியாடி, நான் ராணி மாதிரி என் பொண்ணை வளர்த்தேனே, இப்படி வந்து ஒரு தரங்கெட்ட குடும்பத்தில் மாட்டி விட்டுட்டேனே என்று புலம்பி தீர்த்தாள் அவளும். பத்து நாள் என்னடி பத்து நாள், நீ இனிமேல் அங்கே போகவே வேண்டாம், ஒரேடியாக டைவர்ஸ் வாங்கிட்டு இங்கேயே வந்துரு, இதுதான் உனக்கு நல்லது என்று கூறினாள் அவள். இவர்கள் பேசும் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த வசுமதியின் அப்பா, என்னடி இந்த சின்ன பிரச்சனைக்கெல்லாம் யாராவது டைவர்ஸ் பண்ணுவாங்களா? குடும்பம்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது, இங்கே எத் யாரும் இல்லை, அவள் மட்டும்தான் ஒரே மகள், அதனால் நம்ம செல்லம் கொடுத்து வளர்த்தோம். ஆனால் அங்கே அப்படி இருக்காது, நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பொண்ணு தானே மூத்த மருமக, அதனால எல்லாத்தையும் அவ தானே செஞ்சாகணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்து காட்டணும், வாழ்ந்து சாதிச்சு காட்டணும். அதை விட்டுட்டு உடனே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறேன்ட்டு ரெண்டு பேர் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களேடி, இதெல்லாம் நியாயமா? அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க என்று கூறினார் அவர். என்னங்க நீங்கள் பேசுகிறது? பொண்ணு ஆசைப்பட்டால் நம்ம வீட்டுக்கு கூட அனுப்பி வைக்க மாட்றாங்க, நம்ம ஏதோ வேற ஒரு பொய் சொல்லி பொண்ணை வர வைக்க வேண்டியதாக இருக்குது, அப்படிப்பட்ட குடும்பம் நமக்கு வேணவே வேணாங்க என்று கூறினாள் வசுமதியின் தாய். இது சாதாரண விஷயம் இல்லடி, எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு, இது பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை, அதனால் டைவர்ஸ் அப்படின்ட்டுலாம் பெரிய பெரிய இதுக்கெல்லாம் நீ போயிடாத சின்ன விஷயத்துக்கு என்று கூறினார் அவர். வசுமதியும் வசுமதியின் அம்மாவும் அவருடைய பேச்சை கேட்கவே இல்லை. தாங்களாகவே முடிவெடுத்து ஒரு வக்கீலை சந்தித்து டைவர்ஸ் நோட்டீஸும் அனுப்பிவிட்டனர் ராம்சரணுக்கு. ஒருவருக்கு சின்னதாக தோன்றக்கூடிய விஷயங்கள் மற்றவருக்கு மிகப்பெரிய தலைவலியாய் தோன்றும். அப்படித்தான் இந்த விஷயத்தை கேள்விப்படுகிறவர்கள், இது என்ன சின்ன விஷயம், வீட்டு வேலை நிறைய இருக்குது, அது ஒரு பிரச்சனையா, நீ ஒரு சூழ்நிலையில் வளர்ந்த, அங்கே ஒரு சூழ்நிலை இருக்குது என்று தான் கூறுவர். ஆனால் அது இவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக தென்பட்டது. அதனால்தான் இப்படி பெரிய முடிவை எடுத்து விட்டனர் அவர்கள். டைவர்ஸ் நோட்டீஸை ரிசீவ் செய்த ராம்சரண் நிலை குலைந்து போனான். என்ன, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு தானே வீட்டுக்கு போனான், நம்ம எதுவும் பிரச்சனை கூட பண்ணலையே அவகிட்ட, என்ன இப்படியா டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டா என்று அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. டைவர்ஸின் முதல் கட்டமாக கவுன்சிலிங் வைப்பார்கள் அல்லவா? அந்த கவுன்சிலிங்க்கு இருவரும் தம்பதியர் இருவரும் சென்று வந்தனர். அங்கே எவ்வளவோ கவுன்சிலிங் செய்யப்பட்டது இருவரும் சேர்ந்து வாழும்படி. ஆனால் ஒரே பிடியாக நான் அவருடன் சேர்ந்து வாழவே முடியாது என்று வசுமதி கூறிவிட்டாள். வசு வசு இங்கே பாருடி, வேலைகள் ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நான் மெய்டு கூட வைக்கிறேன்டி, ஏதாவது சர்வெண்ட்டை ஏற்பாடு பண்ணிக்கலாம் வேலை செய்யறதுக்கெல்லாம் என்று எவ்வளவோ சமாதானங்கள் கூறி பார்த்தான் ராம்சரண். ஆனால் எந்த சமாதானமும் அவள் காதுகளில் விழுந்தது போலவே காட்டிக்கொள்ளவில்லை அவள். டைவர்ஸ் டைவர்ஸ் என்று ஒரே பிடியாக நின்றாள் அவள். இந்த ஊர் உலகத்தில் நடக்கும் டைவர்ஸுக்கு மிகப்பெரிய காரணம் என்னவென்றால் டைவர்ஸ் செய்பவர் கிடையாது, அவர்களை சுற்றி இருப்பவர்கள்தான். அவர்கள் ஏற்றிவிட்டு ஏற்றிவிட்டு தான் நிறைய டைவர்ஸுகள் நடக்கின்றன. டைவர்ஸ் செய்த பிறகு நாம் இப்படி தவறு செய்து விட்டோமே என்று யோசிப்பவர் பலர். இப்போதுதான் வசுமதியின் அம்மாவுக்கு படு நிம்மதியாக இருந்தது. எப்படியா ஒரு வழியாக அந்த குடும்பத்தை விட்டு தொலைச்சிட்டு வந்துடுடி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் என்று ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாள் அவள். தன் மகளை வீட்டில் துரும்பை கூட தொடவிடாமல் அத்தனை வேலைகளையும் அவளே செய்து ராணி மாறி பார்த்து கொண்டாள் இப்பொழுதுமே. சிறிது காலம் வேலை வேலை என்று அந்த குடும்பத்தில் அனுபவித்த துயரங்களுக்கு ஒரு முடிவு கிடைத்து விட்டதாக நினைத்தாள் வசுமதி. ஒரு நாள் வசுமதி ராம்சரணுக்கு ஃபோன் செய்தாள். என்னங்க, நான் அங்கே வரேன், என் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்க வரேன் என்றாள். சரி வா, வந்து எடுத்துட்டு போ என்று கூறினான் ராம்சரண். அம்மா, என் ட்ரெஸ்ஸு என் திங்ஸ் எல்லாம் நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறேம்மா, அதுக்காக நான் போயிட்டு வரேன் என்று ஒரு கேப் புக் பண்ணி கொண்டு சென்றாள் வசுமதி. ராம்சரணின் வீட்டை அடைந்தாள். அங்கு ராம்சரணின் அம்மா, என்னடி இப்படி பண்ணிட்ட, என்ன உன்னை அப்படி கொடுமைப்படுத்திட்டோம் நாங்கள், எதுக்காக இப்படி டைவர்ஸ் அப்படி இப்படின்னு என் பையன் வாழ்க்கையில் விளையாடுற என்று புலம்பி தீர்த்து கொண்டு இருந்தாள். எதையும் காது கொடுத்து வாங்கவில்லை அவள். தன்னுடைய பொருட்கள் உடைகள் அனைத்தையும் எடுத்து தன்னுடைய சூட்கேஸில் அடுக்கி கொண்டிருந்தாள் அவள். ஒன்றை கூட விட்டுவிடக்கூடாதே என்று பார்த்து பார்த்து அடுக்கி கொண்டிருந்தாள் அவள்.
ஒரு பக்கம் ராம்சரணின் அப்பாவும் அம்மாவும் கவலையாக அமர்ந்திருந்தனர். ராம்சரணின் தம்பிகள், அண்ணி அண்ணி என்ன அண்ணி இப்படி பண்ணுறீங்க? நாங்கள் உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க அண்ணி. இனிமேல் ரெண்டு மூணு டிஃபன் எல்லாம் செய்ய சொல்லி சொல்ல மாட்டோம் அண்ணி. நீங்கள் வந்து இந்த டைவர்ஸ் முடிவை விட்டுருங்க அண்ணி. இந்த சின்ன விஷயத்துக்காக யாராவது டைவர்ஸ் பண்ணுவாங்களா அண்ணி என்று அவர்களும் கெஞ்சி கொண்டிருந்தனர். ஒரு பக்கம் எதையுமே காது கொடுத்து வாங்கவில்லை வசுமதி. எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு சூட்கேஸை மூடினாள். அந்த சூட்கேஸ் நம்பர் லாக்கிங் சிஸ்டம் கொண்டது. நம்பர் லாக்கிங் சிஸ்டம் போட்டு அந்த சூட்கேஸை மூடிவிட்டு கையில் எடுத்துக்கொண்டாள் அவள். ராம்சரண் அறைக்குள் வந்தான். வசுமதி ஒரு நிமிஷம் என்றான். என்ன என்பது போல் அவள் பார்த்தாள் ராம்சரணை. உனக்கு சொந்தமான அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கிட்டியா என்றார். ஆமாம் எடுத்துக்கிட்டேன் என்று கூறினாள். அப்போ நான் யாருக்கு சொந்தமானவன் என்று கேட்டான். உடனே அந்த வார்த்தை அவளை நிலை குலைய வைத்தது. நானும் உனக்கு சொந்தமானவன் தானே, என்னை மட்டும் எப்படி நீ விட்டுட்டு போற என்று மிகவும் பாவமாக ராம்சரண் தன் மனதிலிருந்த உணர்வுகளை எல்லாம் அந்த ஒரு வார்த்தை மூலம் வெளிப்படுத்தினான். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். அதுபோல ராம்சரண் கேட்ட அந்த வார்த்தை வென்றது. சூட்கேஸை வைத்துவிட்டு, சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து தவறான முடிவை எடுத்துட்டேன். வீட்டில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை நான் வந்து விட்டு கொடுத்து போகாமல் இது மாதிரி தவறான முடிவை எடுத்தது தப்பு தாங்க என்று அங்கேயே அவனிடம் மன்னிப்பு கேட்டாள் அவள். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை அனுசரித்து போகாமல் அதை அம்மாவாக இருந்தால் கூட அம்மா கிட்ட ஷேர் பண்ணது கூட தப்பு தாங்க. இதுதான் இத்தனை தூரத்துக்கு என்னை இழுத்து வந்து விட்டுச்சுங்க. இனிமே நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வேன். நீங்கள் கேட்ட ஒரு வார்த்தை என்னை வந்து மாற்றிடுச்சுங்க என்று கூறினாள் வசுமதி. வசுமதிக்கு ஃபோன் கால் வந்தது. என்ன கிளம்பிட்டியாடி அங்கேருந்து என்றாள். இல்லைம்மா, நான் இனிமேல் வரதா இல்லை. இனிமேல் இதுதான் என் வீடு. இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நான் அனுசரித்து போவேன் என்று தன் அம்மாவிடம் விளக்கி கொண்டிருந்தாள். வசுமதியின் அப்பாவுக்கு இப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. இந்த ரெண்டு பேரும் ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு பெரிய முடிவை எடுக்க பார்த்தாங்களே, இப்போதான் திருந்தி இருக்காங்க என்று அப்பாடா என்று அவர் தன் மன உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார் வீட்டில். இத்தனை விஷயங்கள் நடந்த பிறகு வசுமதியின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. இப்போதெல்லாம் மாமனார் மாமியார் அவளை எதுவும் குறை கூறுவதே இல்லை. வசுமதியும் அவர்களை அன்பாகவே பார்த்து கொண்டாள். ராம்சரணின் தம்பிகள் விதவிதமான டிஃபன் எல்லாம் கேட்பதில்லை. வீட்டில் எதை செய்கிறார்களோ அதை சாப்பிட்டுவிட்டு சென்றனர். இப்படி பல மாற்றங்கள் அவளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டன. அப்படியே நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என உருண்டோடியது. இரண்டு வருடங்கள் கழித்து அவர்களுக்கு மழலை செல்வமும் பிறந்துவிட்டது. அந்த மழலை செல்வத்துக்கு மதுரன் என்ற பெயரை வைத்தார்கள்.
இப்படியே ஆண்டுகள் உருண்டோடி தங்களுடைய ராம்சரணின் தம்பிகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்துவிட்டனர். அவரவர் தங்கள் வேலையிடத்தில் போய் செட்டிலாகிவிட்டனர். ராம்சரணும் ராம்சரண் இருந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு புதிய அழகிய இல்லம் ஒன்றை கட்டிவிட்டான். அதற்கு மதுரன் இல்லம் என்று தன்னுடைய மகன் பெயரை வைத்து மகிழ்ந்தனர் வீட்டிலுள்ள அனைவருமே. ராம்சரணின் அப்பா அம்மா முன்பிருந்த வீட்டில் இருந்தனர். ராம்சரணின் குடும்பம் இந்த புதிய வீட்டுக்கு வந்து வசிக்க ஆரம்பித்து விட்டது. அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மட்டும் இங்கிருந்து எடுத்துக்கொண்டு ராம்சரண் கொண்டு போய் கொடுத்து விடுவான். ராம்சரண் இல்லாத சமயங்களில் வசுமதி கொண்டு போய் கொடுப்பாள். இப்போதெல்லாம் வசுமதியின் அம்மா அங்கே ஏதாவது பிரச்சனையாடி என்று கேட்டால் கூட வசுமதி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் நிம்மதியாக இருக்கோம், நீயும் நிம்மதியாக இரு, எங்களை வாழ விடு, நீயும் வாழு என்று சொல்லிவிடுவாள். ஆமாண்டி, அக்கறை பாசநேசன்ற பேரில் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்காதடி, நீ உன் வாயை வச்சுட்டு அமைதியாக இருந்தாலே அவள் சந்தோஷமாக வாழ்வா என்று கூறுவார் வசுமதியின் தந்தையும். இப்படியாக அவர்களுடைய வாழ்க்கை இனிதாக மகிழ்ச்சியாக சென்றது. மதுரன் எப்போதாவது வசுமம்மி வீட்டுக்கு போகணும், வசுமம்மி வீட்டுக்கு போகணும் என்று சொல்லுவான். அதாவது வசுவோட அம்மாவோட வீட்டைத்தான் அவன் அப்படி கூறுவான். அப்படி கூறும்போது வார விடுமுறை நாட்களில் அழைத்து சென்று கூட்டி வந்து விடுவான் ராம்சரண். இப்போதெல்லாம் வசுமதி தன் தோழிகளுக்கு அறிவுரை கூற ஆரம்பித்து விட்டாள். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை என்று கூறினால் அனுசரித்து போக கற்றுக்கணும். அதே சமயம் மிகப்பெரிய பிரச்சனை என்று கூறினால் அந்த டைமில் நம்ம வந்து விட்டு விலகி வர்றதில் தப்பு கிடையாது என்று அறிவுரை கூறுவாள். ம் என்ன நடக்குதுங்க மேடம், இப்போ அறிவுரை கூறுற அளவுக்கு ரொம்ப முன்னேறிட்டீங்க போல இருக்கு என்று ராம்சரணும் கிண்டல் அடிப்பான் அவள் பேசுவதை கேட்டு. ஆமாங்க, என் வாழ்க்கையின் அனுபவம் பிறர் வாழ்க்கைக்கும் ஒரு அனுபவமாக இருக்கணும் இல்லைங்க, அதனால தான் மற்றவங்களுக்கு நான் அட்வைஸ் சொல்கிறேன் என்று சிரித்து கொண்டே கூறுவாள் வசுமதி. ஒரு சில பொண்ணுங்க மிகவும் மோசமான குடும்பத்தில் வாழ்க்கப்பட்டிருப்பாங்க. கொலைக்கார குடும்பமாக கூட அது இருக்கும். அப்படிப்பட்ட வீட்டில் அகப்பட்டவங்க அதை பற்றி ஏதேனும் தெரிஞ்சதுன்னா அங்கிருந்து வந்துடுறது தாங்க நல்லது என்றும் கூறுவாள். ஆமாண்டி, ரொம்ப மோசமான ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னும் போது வந்துடுறது நல்லது தான் என்று ராம்சரணும் கூறுவான். ஆக மொத்தம் நம்ம பிரச்சனையின் சாராம்சத்தை தீவிரத்தை பொறுத்து தான் நம்ம வந்து டிசிஷன் எடுக்கணும். அனுசரிக்க முடிஞ்ச பிரச்சனைன்னா அனுசரிக்கணும், அனுசரிக்க முடியாத மிகப்பெரிய பிரச்சனைன்னா நாம் வந்து நம் முடிவை அதுக்கேற்றபடி எடுக்கணும் என்று ஒப்புக்கொள்வாள் வசுமதியும். ராம்சரண், போகிற போக்க பார்த்தா நீ ஏதாவது டைவர்ஸுக்காக கவுன்சிலிங் சென்டர் வச்சிருவ போல இருக்கே. டைவர்ஸ்க்கு போகிற தம்பதிகளை கவுன்சிலிங் வச்சு அவங்கள வந்து நல்ல வழிப்படுத்துவ போல இருக்கே. அதுக்கு ஒரு கவுன்சிலிங் சென்டரே ஆரம்பிக்கிற அளவுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வச்சிருக்கியே என்று நக்கலாக சொல்வான். எப்போ பார்த்தாலும் என்ன கிண்டல் பண்ணுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. ஆமாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட அனுபவம் தான் அதுக்கடுத்தது நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு தீர்மானிக்குது. அது போல தாங்க நான் எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அனுபவம் கிடச்சிது. அதை பொறுத்து தான் நான் வந்து என் வாழ்க்கையும் சரி மற்றவங்க வாழ்க்கையும் சரி எப்படி கொண்டு போகுது அப்படின்னு தீர்மானித்து என்னால் முடிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கும் சொல்கிறேங்க என்று கூறுவாள். சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும் என்று சிரித்து கொண்டே நகர்வான் ராம்சரண். மதுரனிடம் உனக்கு அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா என்று கேட்பாள் வசுமதி. பிள்ளைகள் எப்போதுமே அப்பாவை பிடிக்கும் என்றுதான் நிறைய பிள்ளைகள் சொல்வார்கள். அது போலத்தான் மதுரனும் கூட. எனக்கு அப்பாவைத்தான் ரொம்ப பிடிக்கும், அப்பா தான் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவார், நான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவார், டாய்ஸ் வாங்கி தருவார் என்று கூறுவான்.
உனக்கு எல்லா வேலையும் செய்கிறது நான், கேட்டால் அப்பாவை பிடிக்கும்ட்டா சொல்கிற என்று கூறுவாள். இல்லை இல்லைம்மா, உன்னை கூட எனக்கு பிடிக்கும் என்று சமாளிஃபிகேஷன் செய்வான் மதுரன் அந்த சிறு வயதிலேயே.
இப்படி ராம்சரணின் குடும்பம் அமைதியிலும் ஆனந்தத்திலும் திளைத்தது. முற்றும்.